தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் சிம்ம ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு நமது பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு தரும் ஒரு ஊக்கமாகும். இது ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தின சிம்மராசி பலன்களை காணலாம். இன்றைய சிம்மராசி கிரகங்களை ஆராயும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்திலே குருவும் சந்திரனும் இணைந்துள்ளனர். மேலும் குரு சந்திரன் கேந்திரங்களில் சேர்ந்து கஜகேசரி யோகம் ஏழாம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது. இன்று நீங்கள் மேற்கொண்ட பணிகள் அனைத்துமே சிறந்த வெற்றியை தேடித் தருவதாக அமையும். இதனால் உங்களது மனம் மகிழ்ச்சி அடையும். சிலருக்கு தங்களது அலுவலக வேலை சம்பந்தப்பட்ட சில நெருக்கடிகள் விலகிவிடும். உங்களுக்கு வெகு நாட்களாக திருமண தடை ஏற்பட்டிருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சுப யோகமான நாளாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை அமைவதற்கான சிறந்த யோகம் அமைந்துள்ளது. நீங்கள் மின்சாரம், நெருப்பு போன்றவற்றின் மூலமாக ஏதேனும் காரியங்களை செய்ய வேண்டியிருந்தால் மிகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டிய நாள் இன்று. உங்களது அலுவலகங்களில் உங்களுக்கு இருந்த சில பணிச்சுமைகள் இன்று குறையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது உடல் நலனில் இன்று சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது சிறப்பு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி அமோகமாக உள்ளது. தொழில் சம்பந்தமான ஒரு நல்ல செய்திகளும் இன்று கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களுடைய விஷயத்தில், தனிப்பட்ட விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டாம். யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் இன்று பிராமிஸ் செய்து சத்தியம் செய்து கொடுக்க வேண்டாம். மேலும் இன்றைய தினத்தை நன்மையானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் அடர் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. நமது தினசரி பலன்கள் பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் உங்களது நண்பர்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் செய்து கொண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். மீண்டும் நாளை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி என்ன யோகங்களை தருகின்றது என்பதை நாளை வீடியோவில் நாம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிடவும். Thank you friends, have a great day.